நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் ஸ்மார்ட் கார்டுகள் மூலம் பயனாளிகளுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. முதியவர்கள், உடல் நலம் பாதிக்கப்பட்டோர் ரேஷன் கடைக்கு செல்ல முடியாத நிலை உள்ளது. அவர்கள் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொருட்களை வாங்குவதில் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டிருந்தனர். இந்நிலையில் எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்களும் ரேஷன் கடைகளில் நேரில் சென்று பொருட்களை பெற வேண்டும் என்று உணவுப் பொருள் வழங்கல் துறை வற்புறுத்தக்கூடாது. எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்களும் ரேஷன் கடைகளில் நேரில் சென்று பொருட்களை பெற வேண்டும் என உணவுப் பொருள் வழங்கல் துறை உத்தரவிட்டதாக செய்தி வெளியான நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் அல்லது உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் ரேஷன் கடைக்கு செல்ல முடியாத நிலையில இருப்பாங்க. அவங்களாம் அவங்களுக்கு வேண்டியவர்கள் கிட்ட பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அதுக்கான விண்ணப்பம் வந்து ரேஷன் கடைகளில் கிடைக்குது. ரேஷன் கடைகளில் போயிட்டு நீங்கள் அந்த விண்ணப்பத்தை வாங்கி அதை பூர்த்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த விண்ணப்பத்தில் இருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாத்தையும் சரி பார்த்த பிறகு ஸோ உங்களுக்கு யார்கிட்ட பொருட்களை கொடுத்து அனுப்பணுமோ அவங்களிடம் உங்களுக்கான ரேஷன் பொருட்கள் கொடுத்து அனுப்பப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.